அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி அஸ்ட்ராலஜர் ரமேஷ், பெங்களூர்லேருந்து பேசுகிறேங்க. இன்னைக்கு வந்து வேற விதமான ஒரு ஜாதக ஆய்வு. இந்த ஜாதகம் வந்து சமீபத்தில் என்கிட்ட வந்தது. இது வந்து ஒரு பெண்ணோட ஜாதகம். தற்போதைய வயதுக்குரிய வளர்ந்த லக்னமா அட்சய லக்னமா என்ன போயிட்டு இருக்குனாக்கா விருச்சிகம் போயிட்டு இருக்குங்க. லக்னாதிபதி யாரு? செவ்வாய் பகவான். அவர் எங்க இருக்கார்? 11ஆம் வீட்டில் இருக்கார். சரி, இயங்கும் நட்சத்திரம் என்ன போயிட்டு இருக்குங்க? கேட்டை 3. அப்ப புதன் பகவான், நட்சத்திராதிபதி புதன் பகவான், அவர் எங்க இருக்காரு? லக்னத்திலே இருக்காரு. சரி, இந்த பெண்ணோட கேள்வி என்னன்னாக்கா, இந்த பொண்ணு, இந்த ஜாதகி வந்து தன்னோட மகளோட வேலைக்காக ஒருத்தர்கிட்ட பணம் கொடுத்துருந்தாங்க. கொடுத்து ரொம்ப வருஷம், கிட்டத்தட்ட 2 வருஷம் ஆயிடுச்சுங்க. அந்த பணமும் திரும்ப வரல, வேலையும் கிடைக்கல. என்ன எப்படி நடக்கும், வேலை கிடைக்குமா இல்லை பணம் திரும்ப கிடைக்குமா அப்படின்ற மாதிரி கேட்டு நம்மகிட்ட வந்தாங்க. சரி, இப்ப நட்சத்திராதிபதி புதன் பகவான் வந்து எங்க இருக்காரு? லக்னத்துல இருக்காரு. கோச்சாரத்துல எங்க இருக்காரு? 10ஆம் வீடான சிம்மத்துல இருக்காரு. ஆச்சுங்களா? அப்ப 10ஆம் வீடுன்றது தொழில், வேலை, இது சம்பந்தமான ஜாத பாவகம். அப்ப இந்த ஜாதகி வேலையை பத்தி கேட்டு வந்த கேள்வின்றது சரி அப்படின்னு வருது. சரியான டைம்ல இந்த கேள்வி கேட்டிருக்காங்க. சரி, இந்த ஜாதியை வந்து பணம் கொடுத்து முயற்சி செய்து வேலைக்காக முயற்சி பண்ணிருக்காங்க. ஆச்சுங்களா? இந்த முயற்சி வந்து லாபமா மாறுமா அப்படின்னு தான் இவங்க வந்து கேட்குறாங்க. முயற்சின்னு சொல்ற 3ஆம் பாவகத்துக்கு தொடர்புடைய நட்சத்திராதிபதி செவ்வாய் பகவான், அவர் எங்க இருக்காரு? 11 அப்படின்ற லாபஸ்தானத்துல இருக்காரு. ஆச்சுங்களா? அதாவது கன்னி லக்னத்துல இருக்காரு. ஸோ 11ன்றது லாபம், மகிழ்ச்சி, வெற்றி. அப்ப இந்த கொடுத்த பணத்துக்கு வேலை கிடைக்கணும் இல்லைங்களா? ஆனா இறைவன் வந்து அதுல ஒரு செக் வச்சிருக்காரு. எப்படி? ஏற்கனவே வந்து இந்த ஜாதகிக்கு வந்து கேது பகவான் எங்க இருக்காரு? லக்னத்துக்கு 12ஆம் வீடான துலாம்ல இருக்காரு. ஆச்சுங்களா? கோச்சாரத்துல வந்து கேது பகவான் எங்க இருக்காருன்னு பாத்தீங்கன்னா கரெக்டா லாபஸ்தானத்துல இருக்காரு. அதாவது கன்னியில செவ்வாயோட சேர்ந்துக்கிட்டு, செவ்வாய் வந்து ஏற்கனவே இதுல கன்னியில இருக்காரு, 11ஆம் வீட்டுல இருக்காரு. கோச்சார கேது வந்து எங்க இருக்காருனாக்க 11ஆம் வீட்டுல இருக்காரு. அப்ப என்ன பண்றாரு? ஆட்டோமேட்டிக்கா லாபம், வெற்றி, இதுல வந்து ஒரு தடையை உண்டாக்குறாரு. இன்னொன்னு, கேது பகவானோட காரகத்துவம் என்னன்னா பாத்தீங்கன்னா பணத்தை இழத்தல். இதுவும் வந்து ஒரு காரகத்துவம். அப்ப கேது பகவான் வந்து 11ஆம் வீட்டுல இருந்துட்டு லாபம், வெற்றி இதுல வந்து தடை உண்டாக்குறாரு. ஏற்கனவே கேது பகவான் 12ஆம் வீட்டுல இருக்காரு, விரயஸ்தானத்துல. சரி, 11ஆம் வீட்டுக்கு 2ஆம் வீடுன்னு பாத்தீங்கன்னா துலாம் 12 விரயஸ்தானம். அப்ப கொடுத்த பணம் வந்து விரயமாகணும்னு இருக்கு, அதனால பயன் இல்லை அப்படின்னு வருது. ஆனாலும் ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, கேது பகவான் என்ன பண்ணுவாரு, திடீர் நிகழ்வுகளை ஏற்படுத்திடுவார். நம்ம எதிர்பார்த்திருக்கவே மாட்டோம், ஒரு விஷயம் டக்குன்னு நடந்துடும், இல்லை நடக்காம போயிடும். ஸோ ரெண்டு வகையான இது நடக்கும். அப்ப நவாம்சம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து தற்போது வந்து கும்பத்துல போயிட்டு இருக்கு இந்த ஜாதகர், இந்த ஜாதகிக்கு கும்பம்ன்றது நிகழ்காலம். அப்ப வருகிற 26ஆம் தேதி அக்டோபர் மாதம் 2024க்குள்ள இந்த ஜாதகி வேலைக்காக கொடுத்ததுக்கான பலன் ஏற்படணும். இன்னும் வேலை கிடைக்கணும், இல்லாட்டி பணம் திரும்ப வரணும். அப்படி இல்லைன்னா அதுக்கப்புறம் நவாம்சம் புள்ளி வந்து கன்னிக்கு மாறிடும், அது வந்து கடந்த காலமாக மாறிடும். அப்ப பணம் கிடைக்காது. ஸோ கேது பகவான் வந்து லாபத்தை வந்து தடை பண்ணிட்டு விரயத்தை உண்டாக்குறாரு. ஸோ கொடுத்த பணம் விரயம்ன்றது வந்துருச்சு. கேது பகவான் திடீர் நிகழ்வுகளை வந்து உண்டாக்குவார் அப்படின்றதுனால நவாம்ச புள்ளி இப்போ வந்து கும்பத்துல போகும்போது, நிகழ்காலத்துல போகும்போது ஒருவேளை இந்த காரியம் நடக்கலாம் அப்படின்னு வருது. சரி, இப்ப இந்த ஜாதகி வந்து யார் சொல்லி இந்த மாதிரி பணத்தை கொடுத்துருப்பாரு, அதுவும் நம்ம அட்சயலக்ன பத்ததி ஜோதிட முறையில அவ்வளவு துல்லியமா தெரியுங்க. எப்படி? 3ஆம் பாவம்ன்றது முயற்சி, 10ஆம் பாவம்ன்றது தொழில் வேலை ஸ்தானம். 10ஆம் பாவக லக்னாதிபதி சூரியன் எங்க இருக்காரு? இந்த ஜாதகிக்கு ஏஎல்பிக்கு 2ஆம் வீட்டுல இருக்குது வச்சுங்களா. 10ஆம் பாவம் தொழில், 2ன்றது பணம் வருமானம். அப்ப இந்த ஜாதகி தன்னை விட வயது குறைந்தவர் சொல்லி, அதாவது இந்த ஜாதகி வந்து தான் அவரோட தம்பி சொல்லி இந்த வருமானத்தை பணத்தை வந்து வேலைக்காக கொடுத்துருக்காரு அப்படின்றது தெரியுது. ஸோ எவ்வளவு அற்புதமா துல்லியமா இருக்கு பார்த்தீங்களா? இப்படிப்பட்ட மிக மிக அற்புதமான தெய்வீகமான அட்சயலக்ன பத்ததி எனும் ஜோதிட முறையை உருவாக்கிய எனதருமை குருநாதர் திரு பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கும் இறைவனுக்கும் என கற்பித்த அனைத்து ஆசான்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் குலதெய்வத்திற்கும் நன்றி. எல்லா விதமான கேள்விகளுக்கும் உண்டான பதில் நம்ம அட்சயலக்ன பத்ததி ஜோதிட முறையில கண்டிப்பா இருக்குங்க. எல்லோரும் வாழ்க வளமுடன். வணக்கம்.